தனுசு ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கு ஆகஸ்ட் மாதம்? கெட்ட விஷயத்தில் விழுந்துடாதீங்க, நல்ல விஷயம் காத்துன்னு இருக்கு. இந்த ரெண்டே வரி தான். கெட்ட விஷயத்தில் விழுந்துடாதீங்க, நல்ல விஷயம் காத்துன்னு இருக்கு. பணியிடத்தில் புகழ் மற்றும் நிறைய நல்ல பேர் இருக்கும். வேலையில் நிறைய நல்ல அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிறைய பெரியோர்களுடைய ஆதரவு, குடும்பத்தில் சந்தோஷங்கள், குடும்பத்தில் நற்பெயர், குடும்பத்தில் அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடியது, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள், புதிய உறவினர் வருகை அதெல்லாம் இருக்கும். திருமண வரன் வரும், திருமணத்துக்கு வரன் வரும், கல்யாணம் கூடி வரும், கல்யாணம் சேர்ந்து வரும். அதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு நடக்காமே இருந்தவங்களுக்கு வந்து இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசிகளை திருமணம் நடக்காமல் இருக்கும். அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடியது, புத்திரபாக்கியம், ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் வளர்ச்சி, கடவுளுடைய அருள் நிறைய சிறப்பாக தொழில் வளர்ச்சிக்கு நிறையா இருக்கும். பிள்ளைகளுக்கு சொத்து வாங்கும் யோசனை அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இங்கே சொத்து வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, பிள்ளைகளுக்கு எப்படி பண்ணலாம், எங்கே இடம் வாங்கலாம், லேண்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைகள் பெற்றவர்களுக்கு அதிகமாக இருக்கும். சொத்து தொடர்பான சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்களாக வரும். அரசு வழக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நல்ல சிறப்பாக இருக்கும். நல்லா படிப்பு நல்லா இருக்கும். அமைதி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி அப்படிங்கிறது மன சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிதானம் தேவை. செரிமான கோளாறு நிறையா இருக்குது. வெந்தய நீர் குடிங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 7, தவிர்க்க வேண்டிய எண்கள் 5. அதிர்ஷ்டமான கடவுள் தட்சிணாமூர்த்தி, குரு வழிபாடு. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. புதன்கிழமை இரவு போய் தங்கி வியாழக்கிழமை போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவ், யாரும் எதிர்க்க முடியாத நம்பிக்கை. நெகட்டிவ், பயணத்தில் தடைகள். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய தனுசு ராசி பொறுத்தளவுக்கு உண்டு. அடுத்ததாக தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னும் 1-1.5 வருஷத்துக்குள்ளே ஒரு சில விஷயங்களை சக்ஸஸாக கொண்டு வந்துடுவீங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த கடன் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வேலை விஷயமாக பணம் கொடுத்து அந்த மாதிரியான சில கடன்கள் நிறையா இருக்கும். ஸோ இந்த கடன்கள் 1.5-2 வருஷத்துக்குள்ளே நிறைய சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம் ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது சற்று சிக்கலான கொஞ்சம் அதாவது அவசர முடிவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சில அவசர முடிவால் இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பெண்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிறு குறு தொழில்கள் கொஞ்சம் நன்னா லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். விவாகரத்து சம்பந்தமானது சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முன்னோர்கள் குறை இருக்க நிவர்த்தி பண்ணுங்க. குலதெய்வதா உங்களுக்கு தனுசு ராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு இந்த குலதெய்வம் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அந்த குலதெய்வத்தை என்ன அப்படிங்கிறது முக்கியமாக மூல நட்சத்திரம்ல குலதெய்வ வழிபாடு செய்துமே சில பேருக்கு சரியான சூழ்நிலையில் இல்லை. உங்களுடைய சரியான குலதெய்வம் எது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கெட்ட விஷயங்கள் என்ன, அதுக்கு அதற்கு உண்டான விஷயங்கள் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு நன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுங்கள். குரு வழிபாடு பண்ணுங்கள். ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகலகாரிய சித்தி அனுகிரகம் குரு குரு சொல்லிகிட்டே வாங்க. குரு பிரீதி, குருவுடைய விஷயம் ரொம்ப சிறப்பு. நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நமக்கு நேரம் கிடைக்கும்போது சில சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது நமக்கு சாதகமான பலன்கள் வரும், அல்லது நமக்கு பாதகமான பலன்கள் தான் நமக்கு வரும். நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணினீங்கன்னா அமோகமாக வாழ்க்கையில் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. ஸோ இதெல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசு துறை வழக்கறிஞர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அபவாதங்கள் நிறையா வரும், வீண் கோபதாபங்கள், டென்ஷன் பிரச்சனைகள் நிறையா வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு தர்ம சங்கடமான சில சூழ்நிலைகள் வரும். எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிரட்டல்கள், பிரச்சனைகள் நிறையா வரும். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே இந்த துறையில் இருக்கக்கூடிய நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல், மன சங்கடத்தால் ஒரு கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் லீவு போட்டு எங்கனாவது போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து சிறப்பான சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. இப்போ இருக்கக்கூடிய கவனம் பத்தாது, இன்னும் நிறையா கவனங்கள் இருக்கணும். கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறு சிறு வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்து மறையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மூல நட்சத்திரம் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு விவாகரத்து பண்ணிடலாங்கிற லெவலுக்கு வந்துடும். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. ஆனால் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். நற்செய்திகள் நிறையா உண்டு பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி என்றைக்குமே கேள்விக்குறி தான். இந்த கேள்விக்குறியை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியாக இருக்கா இல்லையா என்ன அப்படிங்கிறது. மற்றது எல்லாமே உங்கள் ராசிப்படி சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். ஸோ வெற்றி உமதே. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய இதை கொண்டு வாங்க. சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும்.
இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகையை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.